ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் யுவன். இனி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆற்காடு மேட்டு தெருவில் இருக்க ஸ்ரீ கணபதி விநாயகர் சிலை கூட தான் வந்திருக்கோம். இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா அரைடியிலேருந்து பார்த்தீங்கன்னா 10 அடி இருக்கும் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை இருக்குது. உங்களுக்கு விநாயகர் சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கு. அவங்களுக்கு கால் பண்ணிக்கணுங்க. லைவ் லொக்கேஷன் பின் பண்ணியிருக்கு. இப்போ கலரிங் ஒர்க்லாம் பண்ணி விநாயகர் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. சரி வாங்க வீடியோவில் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கிருந்து விநாயகர் வந்து தொடங்குதுங்க. அற்புதமாக இருக்குது. ஒரு ஒரு மாடலும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கலரிங்லாம் வந்து அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்கின்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த விநாயகர் ஒரு சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு 4 கையோட. இங்கே வேட்டிக்கெலாம் பாருங்களேன், டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க கலரு. அந்த சூரியன் மாதிரி எல்லோ நெருப்பு மாதிரி இருக்குது பாருங்கள் கலரு. நல்லா ஒரு பஞ்சாக இருக்குங்க. வாவ், இந்த விநாயகர் பாருங்கள், பார்க்கறதுக்கு வேறு லெவலில் இருக்குது. சேம் அதே மாதிரி தான் சிம்மாசனம் தான் அமர்ந்திருக்காரு. கலரிங்கில் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நெற்றியில் பொட்டு, கிரீடம், ஜிகினாலாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சில இதுக்கு வந்து இன்னும் கொடுக்கல ஜிகினா, ஃபைனலாக வந்து கொடுப்பாங்க. ரோஸ் கலர் சூப்பராக இருக்குங்க, நல்லா பள பளன்னு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்களேன், வேட்டிக்கு வந்து ஒரு ரோஸ் கலரில் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு அப்படியே சும்மா பள பளன்னு இருக்குது. துண்டுக்கு பாருங்க, க்ரீன் கலர், பேக்ரவுண்ட்லாம் சூப்பராக இருக்குது. கண் வந்து ரொம்ப ஹைலைட்டாக இருக்குங்க, பார்க்கறதுக்கு அப்படியே ரியல்டிக்காக இருக்குது. செம்மையாக இருக்குது கண். 4 கை விநாயகருங்க. அடா அடா பங்கமாக இருக்குங்க இந்த விநாயகர். இந்த மாடல் வந்து நம்ம நிறைய வந்து பார்த்துருப்போம். போன வருஷம் பார்த்திங்கன்னா இந்த மாடல் வந்து வச்சுருந்தாங்க. ஒரு காளை மாட்டுக்கு மேலே பார்க்கறதுக்கு வந்து வேறு லெவலில் இருக்குங்க. கலரிங்லாம் அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த கொம்புக்கெல்லாம் பாருங்கள், இந்த மாடுக்கே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க கலர். நல்லா ஒரு பஞ்சாக இருக்குது. விநாயகருக்கும் சரி, விநாயகர் அந்த புலித்தோல் உடுத்தியிருப்பார் பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக கொடுத்துருக்காங்க. அந்த டாட்டெல்லாம். 4 கை விநாயகர் பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குது. அந்த ஜடா முடியெல்லாம் பாருங்களேன், பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குங்க. கண் டீட்டெயிலிங்கு, இந்த உத்ராட்ச கொட்டெல்லாம் பாருங்கள், ரொம்ப அதுக்கேற்ற மாதிரி கலர் கொடுத்துருக்காங்க. காளை மாடெலாம் ரியல்டிக்காக இருக்குங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தால் வாவ், இந்த விநாயகரும் சூப்பராக இருக்குங்க. ஒரு மலைக்கு மேலே அமர்ந்திருக்காரு. ஒரு 3 தலை நாகம் பக்கத்தில் இருக்குது. அதோடைய வாலை பார்த்திங்கன்னா ஒரு கையில் வந்து விநாயகர் வந்து பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா விநாயகருடைய நண்பர் எலி அவர் வந்து அணைச்சி பிடிச்சிருக்க மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பாம்புக்கெலாம் வந்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க க்ரீன் கலர். விநாயகருடைய வேட்டிக்கு, எலிக்கு அற்புதமாக இருக்குது. கண் டீட்டெயிலிங்லாம் சூப்பராக இருக்குங்க.
வேறு லெவல். அப்படி இந்த பக்கம் வந்தால் ஒரு யானைக்கு மேலே வந்து கால் வச்சுட்டு இருக்காரு. வாவ், இந்த வேட்டிக்கெலாம் பாருங்களேன், அழகாக அந்த பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. எல்லோ கலர். ஒரு யானை தும்பிக்கு தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு யானைக்கு தலைக்கு மேலே வந்து கால் வச்சுட்டு இருக்காரு. ஸ்டைலாக உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா, ஜம்முன்ட்டு பங்கமாக இருக்குது. இந்த பூ டிசைன் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க வேட்டியில் பாருங்கள், பார்க்கறதுக்கே அற்புதமாக இருக்குது. கலசம் வச்சுட்டு இருக்காரு தும்பிக்கையில், செம்மையாக இருக்குங்க இது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்கள், பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குது. சின்ன விநாயகர்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து டீட்டெயிலிங் வந்து கொடுத்துருக்காங்க. கலரிங் ஒர்க்கு, கண்ணெல்லாம் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது. எல்லா விநாயகரும் பார்த்திங்கன்னா கண் வந்து அற்புதமாக கொடுத்துருக்காங்க. கலரிங்லேருந்து வேட்டி நின்றுட்டு இருக்காரு சிங்கம், சேம் அதே மாடல் தாங்க. கலரிங் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். வேட்டிக்கு துண்டுக்கலாம். இந்த விநாயகர் வந்து யானைக்கு மேலே அமர்ந்திருக்காரு. நல்லா இருக்குது கலரிங், சூப்பராக இருக்குது. இந்த விநாயகர் பாருங்கள், இவங்க பேர் தெரியல நம்மளுக்கு, ஸோ தெரிஞ்சால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அற்புதமாக இருக்குது. தலைப்பாக்கில் பாருங்களேன், சூப்பராக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக வந்து மேட்சிங்காக கொடுத்துருக்காங்க. அதான் நல்லா ஒரு பஞ்சாக இருக்குது பார்க்கும்போதே விநாயகர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்களேன், பங்கமாக இருக்குங்க. இந்த கலரிங் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க இந்த விநாயகருக்கு. இது ரெட் கலரு, இந்த ரெட்டுக்கு ஏற்ற மாதிரி செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. சிங்கம் ரியலிட்டிக்காக இருக்குது. 4 கையோடு இருக்கார் இந்த விநாயகர். இங்கே இருக்கிற சின்ன விநாயகர்லாம் பாருங்கள், ஒரு ஒரு விநாயகராக பார்க்கலாம், எப்படி கலரிங் ஒர்க்கு, எப்படி மாடல் இருக்குன்ட்டு. வாவ், அற்புதமாக இருக்குது இந்த விநாயகர். விநாயகருடைய நண்பர் எலி அணைச்சி பிடிச்ச மாதிரி இருக்கார். கலரிங்லாம் வந்து சூப்பராக இருக்குது. கண்ணுக்கெலாம் வந்து ரொம்ப அற்புதமாக கொடுத்துருக்காங்க கலர். வாவ், பங்கமாக இருக்குங்க இந்த விநாயகர். பார்க்கறதுக்கு வந்து செம்மையாக இருக்குது கலரிங்கு. தலைக்கு மேலே பாருங்கள், 3 தலை நாகம், அதுக்கேற்ற மாதிரி அந்த க்ரீன் கலரு ரொம்ப அற்புதமாக கொடுத்துருக்காங்க. பங்கமாக இருக்குங்க. விநாயகர் கலரு பாருங்கள், ப்ளூ கலரு வேட்டிக்கு விநாயகருடைய நண்பர் செம்மையாக இருக்குது. சேம் அதே மாதிரி தாங்க, 3 தலை நாகம் கலரிங் வந்து அதே மாதிரி கொடுத்துருக்காங்க, க்ரீன் கலரு. விநாயகர் மாடலை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, அமர்ந்த மாதிரி இருக்கார். கலரிங் வந்து ஒரு ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. அந்த ஹைலைட்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. கண் டீட்டெயிலிங்லாம் ஸ்கின் டோன்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகர் பாருங்கள், ஒரு அமர்ந்த மாதிரி இருக்கார். ஒரு காலை மடிச்சு 4 கையோடு இருக்கார். கிரீடம்லாம் வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள், அற்புதம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்களேன், பார்க்கவே அல்டிமேட்டாக இருக்குங்க. நம்ம நிறைய பார்த்தீங்கன்னா எலி வண்டி பார்த்துருப்போம், மாட்டு வண்டி பார்த்துருப்போம். இது பார்த்தீங்கன்னா சிங்கம் வண்டிங்க. vinayagar வந்து சிங்கம் வண்டி மேலே அமர்ந்திருக்காரு. பார்க்கறதுக்கே அற்புதமாக இருக்குது. இந்த ஒரு சின்ன மாடலே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக டீட்டெயிலிங் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம பெரிய விநாயகர்லாம் பார்த்துருப்போம், ஒரு ஒரு மாடல் வந்து கலரிங்கே அல்டிமேட்டாக கொடுத்துருப்பாங்க. சின்ன மாடலுக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து கொடுத்துக்கு தான் ரொம்ப பெரிய விஷயங்க. நல்லாயிருக்கு ரொம்ப. வேட்டிக்கு ரெட் கலர். இந்த vinayagar பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. விநாயகருக்கு பின்னாடி காளை மாடு நந்தின்னு கூட சொல்லலாம். அதுக்கேற்ற மாதிரி கலரிங் கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ரோஸ் கலர் அல்டிமேட்டாக இருக்குது. கண் டீட்டெயிலிங்காக ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா ஒரு ஷைனிங்காக இருக்குது பாருங்களேன் vinayagar, அற்புதம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துருப்போம். அதாவது பார்த்திங்கன்னா முதலே சொன்னேன் உங்களுக்கு குதிரை வண்டி, யானை வண்டி, அதுக்கப்புறம் நிறைய சொன்னேன். அதுக்கு முன்னாடியே நம்ம சிங்கம் வண்டி பார்த்தோம். இது பார்த்திங்கன்னா எலி வண்டி. விநாயகருடைய நண்பர் அவரே பார்த்திங்கன்னா இட்டுன்னு போகிறார் வண்டியில் அமர வச்சு விநாயகரை. அது மாதிரி சூப்பராக இருக்குது. கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க இந்த விநாயகருக்கு. நல்லாயிருக்கு. இந்த vinayagar நம்ம பார்த்துட்டோம். இந்த vinayagar பாருங்கள், நந்தி அற்புதமாக இருக்குங்க. தலைப்பழ பாருங்கள், ஒரு ஊதாப்பு கலரில் கொடுத்துருக்காங்க. நந்திக்கும் பார்த்தீங்கன்னா காளை மாட்டுக்கு நல்லாயிருக்கு. நான்கு கை vinayagar. இந்த விநாயகரும் ஸ்டைலாக அமர்ந்திருக்காரு. யானை நல்லாயிருக்கு, கலரிங் நல்லாயிருக்கு. இந்த பூலாம் பாருங்களேன், இந்த இதெல்லாம் பாருங்கள், சூளை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் சூப்பராக இருக்குது. பட்டாச்சது, வாவ் சூப்பருங்க. சிங்கம் ஆக்ரோஷமாக இருக்குது. சிங்கம் சிங்கத்து மேலே அமர்ந்திருக்காரு. பங்கம் பங்கமாக இருக்குது. இந்த கிரீடத்தெல்லாம் பாருங்கள், இன்னும் வந்து ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த இடத்துல வந்து கலரிங் வந்து ஜிகனா வந்து கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும். அதெல்லாம் வந்து ஃபைனலாக வந்து கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க கேட்டதுக்கு. ஏன்னா வரவங்க பார்த்தீங்கன்னா கை வச்சுட்டு எல்லாத்தையும் வந்து இது பண்ணிடுறாங்க. அதனால் வந்து லாஸ்ட்டாக தான் கொடுப்பேன்னு சொன்னாங்க. இந்த vinayagar வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேங்க. இங்கே பாருங்கள், ரோஸ் கலரில் கொடுத்துருக்காங்க ஸ்கின்னு. இந்த முகத்துக்கு மட்டும் பாருங்கள், லைட்டாக அந்த ஷேடோ பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. பேக்ரவுண்ட்லாம் சூப்பராக இருக்குது. யானை, மயில். இந்த மாடல் வந்து நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். அதாவது பாம்பு கழுகும் சண்டை போடுற மாதிரி ஒரு சின்ன மாடல் வந்து அந்த மாடல் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. அதுக்கேற்ற மாதிரி வந்து கலரிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பாம்பு கழுகுக்கு நான்கு கை vinayagar, பங்கம் பங்கமாக இருக்குது. இந்த vinayagar பாருங்கள், ஸ்டைலாக அமர்ந்திருக்காரு. தலைக்கு மேலே பாருங்கள், கிரீடத்துக்கு மேலே ஐந்து தலை நாகம், நல்லாயிருக்கு.
வேட்டியில் பாருங்கள், நல்லா ஒரு ஷைனிங்காக இருக்குங்க, பார்க்குறதுக்கே அட்ராக்டாக. ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பார்த்துருப்போம். சைடில் சிங்கம் பார்த்திங்கன்னா ஆக்ரோஷமாக இருக்கிற மாதிரி நல்லாயிருக்கு. வேட்டிக்கும் சிங்கத்துக்கும் நல்லா ஒரு மேட்சிங்காக கொடுத்துருக்காங்க கலரிங். 4 கை விநாயகர் பங்கமாக இருக்குது. இந்த விநாயகர் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிற மாதிரி ஸ்டைலாக அமர்ந்திருக்காரு. ஒரு பக்கம் மயில், இன்னொரு பக்கம் யானை. கலர் பாருங்கள், ஒரு ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. இந்த காதுகளாக பாருங்கள், ஷைனிங்காக. இதில் வந்து சின்ன சின்ன லைட்டிங் இது கொடுப்பாங்க, கலரு நல்லாயிருக்கும். வாவ், இந்த விநாயகர் பாருங்களேன், பங்கமாக இருக்குது. ஒரு சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு. ஒரு கையில் பார்த்தீங்கன்னா அப்படியே கம்பீரமாக வால் வச்சுட்டு செம்மையாக இருக்குது. இந்த கலரிங்கே டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. பேக்ரவுண்ட் அந்த ஒரு கோல்டன் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், நல்லாயிருக்கு. இந்த விநாயகரும் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு, நல்லாயிருக்கு டிஃப்ரெண்ட்டாக. தலைப்பாலம் பாருங்கள், ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கு 4 கை விநாயகர். இது சின்ன மாடல். வேட்டிக்கு வந்து க்ரீன் கலர் அந்த ஷைனிங்காக கொடுத்துருக்காங்க. இந்த ஷைனிங்கே பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப அட்ராக்டாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. இந்த விநாயகர் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க, நல்லாயிருக்கு. தும்பிக்கையில் வந்து தேங்காய் வச்சுட்டு இருக்காரு, நல்லாயிருக்கு. கலரிங்லாம் சூப்பராக இருக்குது. ஸோ அதே மாதிரி மாடல் தான். சிங்கம் இருக்குது, வேட்டிக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. கலரிங்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. வா, இந்த விநாயகர் பாருங்கள், நம்ம முதல்ல பார்த்துருப்போம் நந்தி இருக்கிற மாதிரி. வேட்டிக்கெலாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க கலரு, ஒரு மலைக்கு மேலே அமர்ந்த மாதிரி இருக்கார், நல்லாயிருக்கு. வா, இந்த விநாயகர் பாருங்களேன், அந்த ராஜா இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும், கையில் வால் வச்சுட்டு சிங்கம், கலரிங்கெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இது மாதிரி நம்ம மாடல் நம்ம பார்த்துருப்போம். சின்ன சின்ன மாடல் வந்து மயில் இருக்கிற மாதிரி, யானை. இந்த விநாயகர் பாருங்க, பங்கமாக இருக்குது. சிம்மாசனம் மாதிரி அமர்ந்திருக்காரு, கால் மேலே கால் போட்டு செம்மையாக இருக்குங்க. 4 கை விநாயகர் சேம் அதே மாதிரி தாங்க, கால் மேலே கால் போட்டிருக்காரு. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் வந்து எலி கையில் லட்டு வச்சுட்டு இருக்காங்க. இந்த விநாயகரும் சிம்மாசனம் நல்லாயிருக்கு. இந்த விநாயகர் பாருங்களேன், பார்க்க வந்து செம்மையாக இருக்குங்க. டிராகன் விநாயகருங்க, அற்புதமாக இருக்குது. இந்த டிராகனுக்குலாம் பார்த்தீங்களா கலரு வந்து செம்மையாக கொடுத்துருக்காங்க. டிராகன் பாருங்கள் சைடில் இருக்குது. இங்கே மேலே ஒரு டிராகன், பெரிய டிராகன் இருக்குது. இந்த பக்கம் யானை தான் நினைக்கிறேன். நல்லா இருக்குது, கலரிங் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்கள், அற்புதமாக இருக்குது. கலரிங்கில் வந்து அற்புதமாக கொடுத்துருக்காங்க. வண்டிக்கெல்லாம் பாருங்கள், அந்த வீலுக்கு ஒரு ரோஸ் கலரில் கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கெலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. துண்டுக்கெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. கண்ணெல்லாம் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பஞ்சாக இருக்குது.
பங்கமாக இருக்குங்க இந்த vinayagar. மயில் மேலே அமர்ந்திருக்காரு. செம்மையாக குத்துருக்காங்க கலரிங். மயிலுக்கெலாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது, அற்புதமாக இருக்குங்க. இந்த மாதிரி மாடல் வந்து நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். கையில் அந்த தண்டாயுதம் வச்சுட்டு இருக்க மாதிரி ஒரு மலைக்கு மேலே அமர்ந்த கோலத்தில் இருக்கார் இந்த vinayagar. கால் பாருங்கள், ஒரு கால் வந்து தண்டாயுதம் மேலே வச்சுருக்காரு. ஒரு பாம்பு பாருங்கள், செம்மையாக இருக்குது கலரிங்கு, நல்லாயிருக்கு. இந்த vinayagar நம்ம பார்த்துருப்போம் நிறைய இடத்துல. இவங்க பேர் நம்மளுக்கு தெரியல. கலரிங் நல்லாயிருக்கு. இந்த துணி ஸ்கின் டோன் ஒரு மலையில் இருக்கிற மாதிரி இந்த vinayagar. ஒரு பக்கம் மயில், குரங்கு, மரம், கலரிங் நல்லாயிருக்கு. இந்த vinayagar நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். டிஃப்ரெண்ட்டான மாடல் வந்து கொடுத்துருக்காங்க 2024 பார்த்தீங்கன்னா. லிங்கம், சிவனப்பா லிங்கத்தை வந்து அணைச்சி பிடிச்ச மாதிரி இருக்கார். ஒரு பக்கம் யானை, நல்லா இருக்குங்க கலரிங். இந்த இதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கெலாம் செம்மையாக இருக்குங்க. சிங்கம் வேறு லெவலில் இருக்குது கலரிங். பல்லெல்லாம் பாருங்கள், ரியல்டிக்காக இருக்குது. கலரிங் ரொம்ப அற்புதமாக கொடுத்துருக்காங்க. ஈட்டி மாதிரி இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கு. இந்த பாம்புக்கு 6 கை விநாயகருங்க. நம்ம நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய மாடல் வந்து 4 கையோடு இருப்பார். இந்த vinayagar 6 கையோடு இருக்கார். ஒரு கையில் வந்து தண்டாயுதம் வச்சுட்டு நல்லா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடல் நம்ம நிறைய பார்த்துருப்போம். சிங்கம் மேலே அமர்ந்து ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா காளை மாடு, இன்னொரு பக்கம் விநாயகருடைய நண்பர் எலி லட்டு வச்சுட்டு இருக்காரு. கட்டு மஸ்தாக இருப்பார் இந்த vinayagar. கலரிங் அற்புதமாக இருக்குது. காளை மாட்டுக்கு அற்புதம். இதெல்லாம் வந்து கலரிங் வந்து முடிஞ்சது, எல்லாமே கவர் போட்டு வச்சுருக்காங்க. மயில் ஒரு பக்கம், சிங்கம் கையில் வந்து சூளம் வச்சுட்டு இருக்காரு. சூளத்துக்கு பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி வந்து பிளாக் கலர் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. வேட்டிக்கு துண்டுக்கு வாவ், அற்புதங்க. இவர் யாரு தான் தெரியல, ஒருவேளை யாரும் சரியாக நேம் தெரியல எனக்கு கரெக்டாக. நல்லா இருக்கு. ஆனால் இந்த விநாயகரும் தோள் மேலே அமர்ந்திருக்காரு, நல்லாயிருக்கு. நம்ம கேட்டதுனால பார்த்தீங்கன்னா கவர்லாம் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாம் ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. வீடியோ எடுத்து முடிச்சோடனே வந்து எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. இந்த மாடல் பாருங்கள், கழுகு பாம்பு சண்டை போடுற மாதிரி இருக்குது. கழுகுக்கெலாம் ரொம்ப கலரிங் தாங்க பங்கமாக இருக்குது. இந்த ஸ்கின்லாம் பாருங்கள், இறகு, பாம்பு செம்மையாக இருக்குது. வாவ், செம்மையாக இருக்குங்க. விநாயகரே பங்கமாக இருக்குது. சிவன் அப்பா செம்மையாக இருக்குது. கலரிங் நல்லாயிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா காளை மாடு, செம்மையாக இருக்குது இந்த vinayagar. இன்னொரு பக்கம் பாருங்கள், புலித்தோல் மேலே வந்து அமர்ந்திருக்காரு vinayagar. கத்தி, காளை மாடு, கலர்லாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. 4 கை விநாயகருங்க, நல்லாயிருக்கு.
இந்த விநாயகரும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடல் வந்து நம்ம சின்ன மாடலில் வந்து பார்த்துருப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா தலைக்கு மேலே 3 தலை நாகம் இருக்க மாதிரி இது ஒரு பெரிய விநாயகரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்கின்னுக்கும் அதே மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. காளை மாடு நல்லாயிருக்கு. இது ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரிங்க இந்த மாடல். பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், மான் இருக்குது, மரம், குரங்கு, ஒரு காட்டுக்குள்ளே வந்து இந்த மலைக்கு மேலே அமர்ந்திருக்க மாதிரி இருக்கார் விநாயகர். இந்த மரத்துக்கெலாம் அழகாக கொடுத்துருக்காங்க கலரிங். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குங்க. தலைப்பாக்கு, அதுக்கப்புறம் அந்த ஸ்கின் டோன்லாம் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக கொடுத்துருக்காங்க. ஒரு கையில் சூலம் வச்சுட்டு இருக்காரு, இன்னொரு கையில் பார்த்தீங்கன்னா லட்டு, இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா நந்தி இருக்காங்க. சிங்கத்து மேலே அமர்ந்து இருக்காருங்க. தலை பாருங்கள், தலைக்கு மேலே காலை வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்குது. வேட்டிக்கெலாம் வந்து ஒரு எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. துண்டுக்கு ஒரு ரெட் கலரு, தலைப்பாலாம் நல்லா இருக்குங்க. கண்ணெல்லாம் பார்க்கறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்கள், ஒரு பக்கம் வந்து பார்வதி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிவன். ரெண்டு எலி இருக்காங்க. விநாயகரோட நண்பர். வேட்டிக்கு ரெட் கலரு, 4 கையோடு இருக்கார் இந்த விநாயகர். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா தலைக்கு மேலே 3 தலை நாகம், கலரிங் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு நாகத்துக்கு, வேட்டிக்கு, துண்டுக்கு சேம் அதே மாடல். முருகருங்க, முருகரை பக்கத்தில் அணைச்சி மாதிரி பிடிச்சிருக்காரு அமர வச்சு. நல்லாயிருக்கு இந்த மாடல். தலைக்கு மேலே வந்து கீடம் கொடுத்துருப்பாங்க ஒரு ஒரு மாடலில். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு லிங்கம் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. கையில் சக்கரம் வச்சுட்டு இருக்காரு, தாமரை பூ மேலே அமர்ந்து. முருகரை பாருங்கள், வணங்குற மாதிரி இருக்கார், கையெழுத்து கும்புற மாதிரி. நல்லாயிருக்கு இந்த மாடல். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்கள், கலரிங் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. விநாயகருக்கும் காளை மாட்டுக்கும் அது மாதிரி கொடுத்துருக்காங்க. காளை மாடு பார்க்கும்போதே செம்மையாக இருக்குங்க கலரிங். வேட்டிக்கு விநாயகருக்கு கலரிங்லாம் சூப்பராக இருக்குது. வாவ், செம்மையாக இருக்குங்க இந்த விநாயகர். புலி மேலே அமர்ந்திருக்காரு. வேட்டிக்கெலாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க கலர். இந்த பக்கம் ஒரு புலி பாருங்கள், நல்லாயிருக்கு. இந்த விநாயகர் கால் மேலே காலை போட்டுட்ருக்காரு. சிம்மாசனம் இல்லைங்க, ஒரு வண்டி மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு, மயில் வண்டி நினைக்கிறேன். நல்லாயிருக்கு. இந்த விநாயகர் ஸ்டைலாக அமர்ந்திருக்காரு யானை மேலே. இந்த மாடல் நம்ம பார்த்துருப்போம். காளை மாட்டுக்கு மேலே அமர்ந்திருக்க மாதிரி இருக்கார் விநாயகர். கையில் தண்டாயுதம். தண்டாயுதம் பாருங்கள் தனியாக இருக்குங்க. 4 கை விநாயகர்.
சிங்கம் பார்த்தோம் பார்த்தீங்களா, ஆக்ரோஷமாக இருக்குது. புலி பார்த்தோம் பார்த்தீங்களா, ஆக்ரோஷமாக இருக்குங்க. இங்கே மேலே ஒரு புலி இருக்குது. வாவ், செம்மையாக இருக்குங்க. 5 தலை நாகத்துக்கு மேலே அமர்ந்திருக்காரு. செம்மையாக இருக்குது. ஒரு கையில் சங்கு, இன்னொரு கையில் சக்கரம், இன்னொரு கையில் தண்டாயுதம். கலரிங் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பாம்புக்கு, விநாயகருக்கு, வேட்டி துண்டுக்கெல்லாம். இந்த விநாயகர் நல்லாயிருக்கு. காளை மாடு, யானை, கையில் சூலம், ரோசாப்பூ வச்சுருக்கார் பாருங்கள் மொட்டு கையில். கலரிங் நல்லாயிருக்கு வேட்டிக்கெலாம். ஃப்ரெண்ட்ஸ் செம்மையாக இருக்குங்க. ராமர், ஆஞ்சநேயர் நல்லாயிருக்கு. 4 கை. வேட்டிக்கு வந்து ஒரு ப்ரௌன் மாதிரி நல்லாயிருக்கு. ஷேடோ ஸ்கின்னுக்கு மட்டும் பாருங்கள், கலரிங் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ராமருக்கு இருக்கிற மாதிரி முகத்துக்கு. இந்த விநாயகர் 2 பக்கம் வந்து மயில். இந்த விநாயகர் பாருங்கள், 2 பக்கம் மயில் அணைச்சி பிடிச்சிருக்காரு ஒரு மயிலை. கலரிங் நல்லாயிருக்கு, கண்ணெலாம் நல்லா டீட்டெயிலிங்காக இருக்குது. இந்த பக்கம் காளை மாடு, நந்தி. தலைப்பாக்கெலாம் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. Colouring red colour, skin tone, வேட்டிக்கு எல்லாம் நல்லாயிருக்கு. இந்த விநாயகர் பாருங்கள், ஒரு கையில் வந்து பாம்பு வச்சுருக்காரு, நாகம், ஒரு கையில் கொழுக்கட்டை. இது இன்னும் ஒயிட் கலர் இருக்கும் பாருங்கள் சிங்கம். இன்னும் கலரிங் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். நந்தி மேலே அமர்ந்திருக்காரு, நல்லாயிருக்கு. வேட்டிக்கு க்ரீன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் நம்ம பார்த்துருப்போம். ஒரு பக்கம் மயில், இன்னொரு பக்கம் யானை. ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாடல் பாருங்கள், செம்மையாக இருக்குது. சிம்மாசனம் மாதிரி அந்த பேக் ட்ராப்பே வந்து சூப்பராக இருக்குங்க. அதுக்கேற்ற மாதிரி அழகாக கலரிங் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. பேக் ட்ராப்லாம் சூப்பராக இருக்குது. ஹுட்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகர் சிங்கம், ஒரு பக்கம் மயில், வேட்டிக்கு வந்து நல்ல ஒரு பஞ்சாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். க்ரீன் கலர் நல்லா சிங்கம் ஆக்ரோஷமாக இருக்க மாதிரி. ஒரு சிம்மாசனத்துக்கு மேலே அமர்ந்திருக்கார் விநாயகர். நந்தி அணைச்சி பிடிச்சிருக்க மாதிரி. ஸ்கின்னுக்கு மட்டும் லைட்டாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு லைட்டாக அந்த க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. நந்திக்கு பாருங்கள், இருக்க மாதிரியே இருக்குது நந்தி. அழகாக உண்மையாக நேரில் இருக்கிற மாதிரி இருக்குது நந்தி. இந்த மாடல் நம்ம பார்த்துருப்போம். யானை தலைக்கு மேலே கால் வச்சுட்டு இருக்க மாதிரி நல்லாயிருக்கு. விநாயகருடைய நண்பர், அதுக்கப்புறம் நந்தி. இந்த மாடல் கால் மேலே கால் போட்டுட்டு இருக்காரு. பொட்டு பாருங்கள், நல்லாயிருக்கு. ஸ்டார்டிங்கே பார்த்துருப்பேன் இந்த மாடல். ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி மரங்கள், சேம் அதே மாடல் தாங்க. டிஃப்ரெண்ட்டாக கலர் மட்டும் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி எல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த மாடல் வந்து தாமரை மேலே அமர்ந்திருக்கார் விநாயகர். தலைக்கு மேலே வந்து 3 தலை நாகம், ரொம்ப அற்புதமாக இருக்குது. வேட்டிக்கெல்லாம் க்ரீன் கலர்.
வாவ், இந்த மாடல் பாருங்கள், சூப்பராக இருக்குது. விநாயகர் வந்து நின்ற கோலத்தில் இருக்கார். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா சரஸ்வதி அம்மன், ஒருவேளை லட்சுமியாக இருக்குங்க. சரஸ்வதி லட்சுமி நல்லாயிருக்கு. இந்த மாடல் அதே தலைக்கு மேலே ஒரு 3 தலை நாகம், சிங்கம், நந்தி ரெண்டுத்துக்கு மேலே அமர்ந்திருக்க மாதிரி இருக்குது. இந்த மாடல் நம்ம பார்த்துருப்போம். மயில், யானை. இந்த மாடல் வந்து ஒரு சிம்மாசனம் அமர்ந்த மாதிரி இருக்கார். ஒரு பக்கம் விநாயகருடைய நண்பர் எலி. கிரீடம்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள், தலைக்கு பின்னாடி இருக்குது. இந்த மாடல் நம்ம பார்த்துருப்போம். சிங்கம், நந்தி, தலைக்கு பின்னாடி 3 தலை நாகம் இருக்க மாதிரி. கலரிங் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க, ப்ளூ கலரில் இருக்க மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்களேன், பங்கமாக இருக்குங்க. ஒரு பக்கம் யாழி, ஆஞ்சநேயர் தோள் மேலே அமர்ந்திருக்கார் விநாயகர். அற்புதமாக இருக்குது. ஆஞ்சநேயருக்கு அந்த க்ரீன் கலரில் இருக்கு பாரு பார்த்தீங்களா, அதே மாதிரி கொடுத்துருக்காங்க கலரிங். தாமரை பூ மேலே அமர்ந்திருக்க மாதிரி இருக்கார். செம்மையாக இருக்குது. இந்த மாடல் நம்ம பார்த்தோம். நந்தி டிஃப்ரெண்ட்டாக கலரிங் மட்டும் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான், நல்லாயிருக்கு. இந்த மாடல் நம்ம முதலே பார்த்துருப்போம். ஒரு ராஜா ட்ரெஸ்ஸு போட்டிருந்தா எப்படி இருப்பார், கையில் வேலில் வச்சுட்டு, அந்த மாதிரி ஒரு மாடல் இது. அந்த மாடல் இது நல்லாயிருக்கு. சிங்கம் ஆக்ரோஷமாக சிங்கத்துக்கு மேலே அமர்ந்திருக்காரு, தோள் மேலே பாம்பு. வாவ், அற்புதமாக இருக்குங்க இந்த மாடல். சிவனப்பா சிவன் தோளில் வந்து அமர்ந்திருக்காரு. ஒரு கையை வந்து சிவன் மேலே வச்சுருக்காரு. நல்லாயிருக்கு. 4 கை விநாயகர். சிவனுக்கு பாருங்கள், அந்த கலரிங்லாம் அற்புதமாக கொடுத்துருக்காங்க சிவனுக்கு. சிவன் அப்பாவுக்கு கையில் உடுக்கை வச்சுட்டு இருக்காரு. விநாயகர் ஒரு கையில் சூலம் வச்சுட்டு இருக்காரு. 4 கை விநாயகர், அற்புதம். மயில், இது வந்து குபேரர், அற்புதமாக இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது கலர் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. சிம்மாசனம், நந்தி, நந்திக்கு மேலே வந்து சாஞ்சிட்டு இருக்காரு விநாயகர், நல்லா இருக்குது. சேம் நந்தி அதே மாடல். இது குபேரன். இந்த மாடல் வந்து ரெண்டு பக்கம் சிங்கம் இருக்கிற மாதிரிங்க, நல்லாயிருக்கு இதுவும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டுங்க. வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஒரு ஒரு விநாயகர் மாடல்னு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. கலரிங் தாங்க வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு விநாயகர் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க, அல்டிமேட்டாக இருக்குங்க. ஓகேங்க, உங்களுக்கு விநாயகர் சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. லைவ் லொக்கேஷன் வந்து பின் பண்ணியிருக்குங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.